வணக்கங்க. வாங்க, நம்ம இன்னைக்கு எல்லோருமே சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய பானிபூரி இதை வீட்டிலையே ஹோம்மேட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பானிபூரிக்கு தேவையான மாவு பசையெல்லாம் ரவை ஒரு கப் எடுத்துருக்கேங்க. இதுக்கு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். இனிப்பு சட்னிக்காக பேரிச்சம்பழம் ஒரு பத்து, அப்புறம் திராட்சை இருக்கு இல்லையா, கருப்பு திராட்சை ஒரு பத்து, இது ரெண்டத்தையும் வேக போட்டிருந்தேங்க. இது கூட புளித்தண்ணி சேர்த்து கலந்து வெந்துருச்சுங்க. இதை நல்லா பிணைஞ்சிட்டு வடிகட்டலாம். இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகணுங்க. நல்லா வெந்த பிறகு கரைச்சி வச்சிருக்கிற புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். இதை அப்படி நல்லா பிசைஞ்சு விட்டு வடிகட்டலாம். இந்த இனிப்பு சட்னிக்கு நீங்கள் எந்த அளவுக்கு வேக வைக்கிறீங்களோ அந்தளவுக்கு இந்த சாறு திக்காக கிடைக்குங்க. கரண்டியில் எடுத்து விட்டு நல்லா ஃபில்டர் பண்ணுங்கள். இந்த பேஸ்ட்டில் வந்து மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இப்போ வடிகட்டிடலாம். நான் இந்த பேஸ்ட்டை ரெண்டு பகுதியாக பிரித்து வடிகட்டியிருக்கேங்க. அவ்வளோதாங்க, சக்கை வந்துருச்சுங்க. பாருங்கள், நம்மளுக்கு இந்த இனிப்பு சட்னி நல்லா திக்காக கிடச்சிருக்குங்க. நாம் இந்த பேஸ்ட்டில் தண்ணி கலக்காமல் வச்சோம்னா ஒரு பத்து இல்லை இருபது நாளைக்கு அப்படி இருக்குங்க. இப்போது இதுக்கு தேவையான காரம் தேவை இல்லையா, அப்போ அதுக்கு மிளகாத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன், அப்புறம் சாட் மசாலா ஒரு டீஸ்பூன், இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். இதில் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்குங்க. இப்போ இதில் தேவையான அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். நான் ஒரு அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. இந்த பேஸ்ட்டை அப்படியே வெளியே வைக்காமல் உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கிட்டு மீதியை ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். எல்லாம் சரியாக இருக்குங்க, பர்ஃபெக்டாக இருக்குங்க. இப்படி செஞ்சிங்கன்னா நாக்கை சப்பை கொட்டி சாப்பிடுவாங்க நம்ம பிள்ளைங்க. பாருங்கள், இதில் பாதி எடுத்து வச்சிடலாங்க. மீதியை தண்ணி கலந்துக்கலாம். ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததை நீங்கள் உடனே காலி பண்ணிடுங்க. நம்ம மதியம் செஞ்சோம்னா சாயங்காலத்துக்குள்ளே இல்லை நைட்டுக்குள்ளே காலி பண்ணிடுங்க. இந்த இனிப்பு சட்னியில் எல்லாமே சரியாக இருக்குங்க. உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ பிடிக்குமோ அந்தளவுக்கு நீங்கள் இனிப்பு சேர்த்துக்கலாம். நமக்கு க்ரீன் சட்னி ரெடியாக இருக்குங்க. இந்த க்ரீன் சட்னியில் புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி, மாங்காய் இதெல்லாம் சேர்த்துருக்குங்க. இது நல்ல ஜீரணத்தையும் கொடுக்குங்க. மாங்காய் ஃப்ளேவர் சூப்பராக இருக்குங்க. இதில் பாதியில் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம்.
கெட்டியாக இருக்கிற அந்த க்ரீன் சட்னியை ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா ஒரு மூணு இல்லை நாலு நாளைக்கு பயன்படுத்தலாங்க. இதுக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை கொஞ்சம் இது எல்லாத்தையும் நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்கணுங்க. இதை தண்ணியை தான் வைக்கணுங்க. இதுக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துக்குங்க. சரியாக இருக்குங்க. உப்பு காரம் சரியாக இருக்குங்க. அடுத்து இன்னொன்று, இதில் நம்ம ஆம்ச்சூர் பொடி இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த பொடி சேர்க்கறதுனால நல்ல டேஸ்ட் வருங்க. பாருங்கள், நம்முடைய க்ரீன் சட்னி, இனிப்பு சட்னி இப்போ ரெடிங்க. நாம் சட்னி செஞ்ச நேரத்தில் மாவு ஊறிடுச்சுங்க. நல்லா பிசைஞ்சிக்கலாம். மாவில் அதிகம் தண்ணி சேர்க்காம நம்ம பூரிக்கு பண்ணுறதை விட திக்காக பண்ணிடுங்க. பொதுப்படையாக நம்முடைய சில்ட்ரன்ஸ் வந்து பானிபூரி கேட்டாங்கன்னா வாங்கி தரதுக்கு நம்ம வீட்டு பெரியவங்க யோசிப்பாங்க. ஆனால் அவங்க சொன்னதுக்கு மாட்டேன்னு சொல்லாமல் வீட்டிலையே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாம் செஞ்சு கொடுக்கலாங்க. நாம் ஆரோக்கியமாக செஞ்சு கொடுக்கலாங்க. இப்போ பூரிக்கு தேய்ச்சிட்டேங்க. இந்த மாவு லேசாக இருக்கணுங்க. இப்போ சின்ன கப்பு வச்சு ரவுண்ட் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட சின்ன சின்ன கப்பு மூடி இருந்தால் அதை வச்சு இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணிக்கோங்க. நம்முடைய பூரி ஹண்ட்ரட் பர்சன்ட் அதே மாதிரி வராட்டி கூட ஒரு எண்பது பர்சன்ட் அதே மாதிரி இருக்குங்க. நல்லா முறுமுறு வருங்க. இல்லை உங்களுக்கு அதே மாதிரி வேணும்னா ஸ்டோர்ஸில் இப்போல்லாம் இதே மாதிரி சிப்ஸ் விற்கிறாங்க. நீங்கள் அதை வாங்கி பொரிச்சிக்கலாங்க. என்னதான் இருந்தாலும் வீட்டில் செய்யும் போது நாம் ஆரோக்கியமான ஃபுட்டு கொடுத்ததா நமக்கு திருப்தி இருக்குங்க. பயப்படாமல் தரலாங்க. இப்போது மீதி இருக்கிற மாவெல்லாம் எடுத்து விட்டுடலாம். இதே மாதிரி சின்ன சின்ன பூரிகளை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது பொரிப்பதற்கு தேவையான எண்ணெய் காஞ்சிட்டு இருக்குங்க. எண்ணெய் நல்லா ஹீட்டில் இருக்கணுங்க. பூரி போட்டுக்கலாம். அடுப்பை ஃபுல்லாக வச்சுக்கோங்க. பூரி போடும்போது எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணுங்க. எண்ணெய் சூடாக இல்லைன்னா பூரி உப்பி வராதுங்க. பாருங்க, நம்ம பூரி நல்லா உப்பி உப்பி வருதுங்க. தெரியுதுங்களா? நல்லா புஸ்ஸுன்னு இருக்குங்க. இந்த பூரியை நல்லா முருகலாக எடுக்கணுங்க. பூரி வேகட்டுங்க. இப்போ உருளைக்கிழங்கு மசாலா வந்து எப்படி பண்ணுன்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சுட்டு நல்லா மசிச்சுட்டு அது கூட கொஞ்சம் சாட் மசாலா, கொஞ்சம் மிளகாத்தூள், உப்பு சேர்த்துருக்கேங்க. அடுத்த பூரியை பொரிக்கலாங்க. பாருங்கள், நம்ம பூரி நல்லா புசு புசுன்னு வருதுங்க. நல்லா எண்ணெயை அப்படி சேர்ந்து சேர்ந்து விடுங்க. அடுப்பு ஃபுல்லாக இருக்குங்க.
உருளைக்கிழங்கு மசாலோட கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. பாருங்கள், நம்ம பூரி சூப்பராக வந்திருக்குங்க. இந்த முறுமுறுப்பு டூ ஹவர்ஸ்க்கு அப்படியே இருக்குங்க. ரொம்ப நல்லா வந்திருக்குங்க. இப்போது செஞ்சு வச்சுருக்க பூரியெல்லாம் அடுக்கிக்கலாம். வெளியே எப்படி செஞ்சுருப்பாங்களோ பயப்படும் போது இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே செஞ்சு தரலாங்க. அருமையாக வந்திருக்குங்க. இப்போது பூரிக்குள்ளே ஓட்டை போட்டுக்கலாம். நம்ம உருளைக்கிழங்கு மசாலா உள்ளே வச்சுக்கலாம். நம்ம சில்ட்ரன்ஸ் பானிபூரி கேட்கும் போது நோன்னு சொல்லாமல் இந்த மாதிரி செஞ்சுதாங்க. உருளைக்கிழங்கு வச்சுட்டு அது மேலேயே நம்ம கார சட்னி இருக்கு இல்லையா, தண்ணியாக அதை சேர்த்துக்கலாம். அதுக்கு மேலே இனிப்பு சட்னியை சேர்த்துக்கலாம். ஸ்வீட் சட்னியும் அந்த கிரீன் சட்னியும் இதுக்கு மெயினுங்க. ரெண்டையும் சேர்த்துட்டு மேலாப்பில் காரா பூந்தி தூவிக்கலாங்க. அட அவ்வளோதாங்க. சிம்பிளாக வீட்லேயே இந்த மாதிரி சூப்பராக செஞ்சு தரலாங்க. நம்ம குட்டீஸ்க்காக அவங்க விரும்புகிற பானிபூரியை அவங்களுக்காக செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றும் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.